வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
பரவாயில்லையே. போன முறை வந்ததை விட இந்த முறை முகத்துல அப்படியே ஒரு சந்தோஷம் தெரியுது. என்ன விஷயம்?
ஆமாம், எங்களுக்கெல்லாம் ஐயா வீடு கட்டுறாரு ஐயா.
ம் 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 ம்.
எங்களுக்கு வீடு கட்டும்போது இப்போ கொஞ்சம் சும்மா நாங்கள்.
இல்ல இப்ப வீடு கட்டி தர போறாங்களா?
ஆ, நல்லா இருக்குது ஐயா, வீடு கட்ட போகிறாங்க.
ஓகே. இப்ப என்ன அந்த பழைய வீடு என்ன அங்கேதான் கட்டுறாங்களா, வேற எங்கன்னா கட்டுறாங்களா?
அதனால இல்லை இல்லை, அங்கேயே தான் கட்டுறாங்க ஐயா.
சரி, ஓகே ஓகே. இங்க இங்கேயா இருக்கீங்க?
ஆனால் இப்போ இது கவர்னர் மாளிகை, கவர்னர் மாளிகையில் கொடுத்துருக்குறாங்க ஐயா.
இங்க வேற இடம் தங்கியிருக்கீங்க? ம் ம்.
இந்த இடத்துல வந்து தகடு தகடு மாரி கட்டியிருக்கிறாங்க.
ம். ஓஹோ, சரி சரி சரி.
அதில் ஃபேன் இருக்குது, லைட் இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது, இடம் உட்கார்றது கூட வசதி இருக்குது.
ம் ம் ம். ஓகே ஓகே. அதாவது அந்த வீடு கட்டி முடிகிற வரைக்கும் உங்களை அங்க தங்க விட்டுருக்காங்களா?
இங்க இருக்க சொல்லி இருக்கிறாங்க.
ஓகே, அந்த வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க தங்கறதுக்கு.
ஆமா,
தண்ணி, அந்த பாத்ரூம் எல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்களா?
எல்லா வசதி இருக்குது ஐயா.
சரி சரி, ஓகே ஓகே.
இப்போ வாடகையில போன கூட அவ்வளோ கட்டி நாங்கள் இருக்க முடியாது, இவ்வளோ வசதியே இருக்க முடியாது.
ம் ம் ம்.
சாருக்கு ஒரு நன்றி சொன்னா நல்லா இருக்கும் ஐயா.
அப்படியே யாருக்கு நன்றி சொல்றீங்க?
ஸ்டாலினி சாருக்கு நன்றி சொல்லணும்.
சரி, ஓகே. எத்தனை வருஷமா அங்க இருக்கீங்க திருவான்மியூர்ல வீடு வீடு அந்த பழைய வீட்டுல?
எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இருக்கிறாங்க ஐயா.
சரி, அதுவும் கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு தானா?
அதுவும் கவர்மெண்ட் கட்டினாங்க. ஆனா கட்டி திருப்பி யாரும் பாக்குற மாதிரி இல்ல.
ம் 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 ம்.
அந்த வீடு கட்டின மாதிரி கட்டின மாதிரி தான் ஆயிடுச்சு.
அதான் நான் வந்து பார்த்தேன், ரொம்ப டேமேஜா இருந்தது வீடெல்லாம்.
ஆமா, அந்த டேமேஜ் இருந்த வீட்டுல கூட நாங்க அப்படியே தங்கி இருந்தோம்.
ம் ம் ம்.
ஏதோ ஒரு ஞாபகம் பண்ணி ஐயா ஐயா மனசு ஊத்தி நல்லா ஒரு மேலையும் கீழையும் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம். ஓ, சரி சரி சரி.
அவருக்காக நாங்க நன்றி சொல்லிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
அவர்
நாம போன மாசம் தான் ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். நீங்க தான் பேசுனீங்களா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா இருக்கிறோம், வீடெல்லாம் ரொம்ப டேமேஜா இருக்கு, கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா, ஆ ஆமா
இப்போ ஒரு மாசம் ஆயிருக்கும். இப்போ வந்து நான் வேலை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? இப்போ அந்த வீட்டு உடைக்கிறாங்களா?
ஆமா சார்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
இப்போ ஒடிக்கிறாங்க சார், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார்.
எத்தனை மாசம் ஆகுமா வீடு கட்டி கொடுக்கறதுக்கு?
ஒரு நாலு மாசம் சொல்றாங்க, இல்ல ஒரு அஞ்சு மாசம் சொல்றாங்க.
ஓஹோ, சரி சரி. எத்தனை வீடு வருதா அப்ப எல்லாருக்குமே வா?
ஆமா,
எல்லாரும் அறுபத்தி நாலு வீடு.
அறுபத்தி நாலு வீடு வருது உங்களுக்கு.
அறுபத்தி நாலு வீடு வருது சார். அதுல வந்து பாதி வீடு கொஞ்சம் ஓடு போட்டிருக்காங்க, அதுல தளம் போட்டு கொடுக்குறாங்க.
ஓஹோ, ஓடு போட்டவங்களுக்கு ஏற்கனவே வீடு செவுரு கட்டவங்களுக்கு தளம் போட்டு தராங்க.
ஆ, தளம் போட்டு கொடுக்குறாங்க.
ம். ஓஹோ, சரி சரி சரி.
அதுக்காக நாங்க வந்து இங்க வசதியா தான் கொஞ்சம் இருக்குது சார்.
ம், வசதியா இருக்கா இங்க?
ஆனா சாப்பாடு செலவு வசதி இல்லை, எங்கேயும் நாங்க வெளியே போகிறதுக்கு வசதி இல்லை.
ம் ம் ம். ம்.
நாங்க இங்கேருந்து போனா எந்த பக்கம் பஸ் ஏறி இறங்குறதுன்னு கூட தெரியல.
ஓ, இப்போ நீங்க பழைய இடம் திருவான்மியூர்ல இருந்து இங்க ஒரு எத்தனை கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது?
ஏழு கிலோமீட்டர் சொல்றாங்க சார்.
ஏழு கிலோமீட்டர். நீங்க வந்து வேலை செஞ்சதுன்னா அங்க வேலை செஞ்சீங்க, திருவான்மியூர்ல வேலை செஞ்சீங்க.
ஆமா, அங்க வேலை செய்யறதுக்கு வாட்டமா இருக்குது.
ம் ம்.
ஏறி போன கூட ஆட்டோ கடிச்சிடும், பஸ்ஸு கடிச்சிடும், ட்ரெயின் கடிச்சிடும்.
ஓஹோ. ம் ம். சரி சரி சரி.
இப்போ இங்க வந்து பஸ்ஸு ட்ரெயின் இந்த மூ சிக்னல் திரும்ப முடியல.
ம் ம் ம்.
இப்போ உங்க திரும்பி போறதுக்கு வாட்டை இல்லை.
ஓஹோ
டைட்டானிக் பறக்க போன கூட அந்த பக்கம் நம்ம எஸ்ஆர்பி வழியாக தான் வரணும்.
ஓஹோ. அதே மாதிரி இங்க வேலையை நீங்க செய் வேலை செஞ்சதுன்னா அங்க இங்க வந்து புது இடத்துல வந்து எந்த வேலையும் போக முடியாதுன்றீங்க.
அங்கே செஞ்சோம், எந்த வேலைக்கும் போக முடியல.
எந்த வேலை இல்லையா. எங்க
ம்
எப்படி பண்றதுன்னு தெரியல.
பேப்பர் பொறுக்கிறதுக்கு போக முடியல.
ம் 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 ம்
போல்து நீங்க எப்படி பண்றதுன்னு கூட தெரியல. அதனால நீங்க கொஞ்சம் ஒரு பார்த்து செஞ்சா நல்லா இருக்கும் ஐயா.
இப்போ என்ன வசதி உங்களுக்கு? அதாவது சாப்பாட்டுக்கான வசதிகள் வேணுமா?
சாப்பாடு வசதி வேணும் சார், தண்ணி குடிக்கிறதுக்கு வசதி இல்லை சார்.
ஏதோ ஒரு அரிசி தண்ணி, இந்த தண்ணி நல்லா இல்லை.
ம் ம் ம்
சாப்பாடு ஆக்குனா அப்படியே கொச கொச கொசன்னு போடுது. கொஞ்ச நேரம் விட்டா இந்த தண்ணி குடிச்சா தொண்டை மேல அடிக்குது சார்.
ம் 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 ம்
தண்ணி குழம்பு எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குது. நம்ம தண்ணி கேன் தண்ணியில வந்து ஆக்கி ஆக்கி அல்வோட் ஆயிட்டோமா, அது வேற வை.
ம் ம்
அது ஒரு நாள் வச்சிருந்து ஒரு போயிட்டு வச்சிருந்து சாயந்தரம் ஏழு மணி ஒரு ஒன்பது மணி கூட சாப்பிட்டா கூட அப்படியே பூ மாதிரி இருக்கும் அந்த சாப்பாடு.
ம் ம்
இந்த தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க மாட்டேங்குது. அது ஒன்னாடே சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது. அது எப்படி கொஞ்சம் அப்படியே
சரி, தண்ணி கொஞ்சம் சரியில்லைன்றீங்க.
ஆமா,
சரி சரி சரிம்மா, சரி, ஓகே ஓகே.
தண்ணி மாதிரி கொச கொச கொசன்னு போயிடுது. அது கொஞ்சம் வசதி பண்ணும். அது வேற
சரி சரி சரி.
அதனால ஐயாக்கு ஒரு ஐயா வந்தாரு, நாங்க சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
சரி அந்த தண்ணிக்கும் நாங்க வசதி பண்றோம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
சரி, ஐயோ நான் பார்த்தேன், வீடு ரொம்ப நல்லா வசதியா பண்ணி கொடுத்துருக்காங்க. தனித்தனியா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
பாத்ரூம் தண்ணி தண்ணி கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் சரி பாருங்க, மாத்தி தருவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தானே இவ்வளவு பண்றாங்க. நம்ம எல்லாத்தையும் குறை சொன்னாக்கா அவங்க கொஞ்சம்
இது கூட
இல்ல இல்ல
இது பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க சார்.
ஐயா,
அது மாதிரி ஒன்றும் சொல்ல முடியாது.
பண்ணி தருவாங்க, பண்ணி தருவாங்க, சொல்ல முடியாது.
இது இதுவே பெரிய விஷயம் சார்.
பெரிய விஷயம். கரெக்டு தான், கரெக்டு தான். ஆமா,
இது வந்து இந்த மாரி யாருக்கும் நரிக்குற வரைக்கும் இப்படி உட்கார வைக்கல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமா.
ஏதோ ஒரு காடு மோடல போடல போய்
ம் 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 நல்லா ஊர் சிட்டியில வந்து விட்டுருக்காங்க உங்களை.
சிட்டில தான் விட்டுட்டு குடிச்சிருக்கிறாரு. ஆனா நம்மனால போக முடியல.
ம் ம்
வண்டி இருக்கிறவங்க போறாங்க, வண்டி இல்லாதவங்க வீட்டுல இருக்கிற மாரி
ம்
உக்காந்து வீட்டிலே உக்காந்து கிடக்குறோம்.
ஆயிடுது. அது ஒரு பிரச்சனை தான்.
ஒரு பிரச்சனை தான். சரி சரி.
எதுனா ஒரு இருட்டு கை இருட்டு உலகத்துல போய் போடல, இருட்டான இடத்துல போய் போடல, எங்க லைட் இல்லாத இடம் இல்லை, கரண்ட் இல்லாத இடம் இல்லை, தண்ணி வசதி இல்லாத இடம் இல்லை.
ம் ம் ரொம்ப பாதுகாப்பான இடத்துல வந்து உட்கார வச்சிருக்காங்க.
இப்ப இந்த இங்க இங்க சொல்றதே பாரு, பாதி பேர் வந்து சொல்றாங்க, இந்த கவர்னர் மாளிகையில உங்களுக்கு நரிக்குற வரைக்கும் எப்படி சேர்த்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம் அப்படின்னு கேக்குறாங்க. ம் ம் ம்
நாங்க எப்படி சொல்றோன்னா, எங்க ஐயா சா மு க ஸ்டாலின் சார் தான் எங்களுக்கு பாதுகாப்பா வச்சிருக்கிறாரு.
ம் வச்சிருக்கிறாரு. ஆ ஆ ஆ
ஏன் அந்த எங்க எங்க நன்றி எல்லாம் அவருக்கு தான் சேரணும்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் செஞ்ச புண்ணியத்துக்கு தான் நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
அவர் அவர் பத்தி பேசலாமாண்ணா?
சரி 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 சரி.
இத்தனை வருஷம் கூட நாங்க இந்த காலத்துல வந்து இப்படி இல்லை, இதுக்கு மேலதான் எங்களுக்கு நிறைய வசதி வருது.
ம் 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 ம்
ஐயா மனசு வச்சா எங்களுக்கு இன்னும் வசதி கொடுப்பாரு அப்படின்னு நாங்க நம்பி இருக்கிறோம்.
ம் ம் வந்துருக்கீங்க. சரி சரி சரி.
யார் செஞ்சாலும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் வேணும் சார்.
எம்ஜிஆர் பத்தி, அதான் எம்ஜிஆர் பத்தி.
ம் ம் ம்
எல்லா பேரும் ஒத்துமையா இருக்க உதவி பண்ணணும்.
ம் ம் சரிங்க.
இன்னைக்கு வந்து இந்த மாரி இடத்துல எங்களுக்கு உட்கார வச்சிருக்கிறாருன்னா அது யாருக்கு நன்றி சொல்லணும்?
ம் ம் ம்
இந்த ஐயாக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரி சரி.
இப்ப அந்த காலத்துல வந்து நான் படகுல நான் கடல்ல விழுந்துட்டா கூட படகா இருந்து நான் மக்களை காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அது நான் டிவியில பார்த்தேன் ஐயா.
இவரு நம்ம கலைஞர் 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 சொன்னது. ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அந்த ஐயா சொன்னது இப்ப உண்மையா நடக்குது.
ம் ம்
அதனால இப்ப வந்து நாங்க யாரும் எங்களை வந்து டிஸ்டர்ப் பேசல, யாரும் வந்து கேட்கற மாரியும் இல்லை.
பண்ணல. ம் ம்
அவ்வளவு பாதுகாப்பான இடம் இருக்குது.
சரி, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் நயன்தாரா சார்.
நயன்தாராவா? சூப்பர் பேராச்சு. என்ன என்ன நினைக்கிறீங்க? வீடு இல்லாம இருந்தீங்க, குடிசையில உயர வீடு, தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
வீடு இல்லாம இருந்த சார்.
சார்
ம்
அந்த ஐயா என்ன புள்ளத்துல
தங்கட்டும்.
ம்
எங்களுக்கு வீடெல்லாம் கட்டி தராங்க.
ம்
இங்க எங்க எங்களுக்கு லேடிஸ்க்கெல்லாம் இங்க சேஃப்டியா தான் இருக்குது. நாங்க பொண்ணுங்க எல்லாம் சேஃப்டியா தான் இருக்கிறோம். இங்க இங்க எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே. ம்
எங்களுக்கு சாப்பாடு தண்ணி அந்த பிரச்சனை தான். ஏதோ அரிசி பருப்பு உங்களால முடிஞ்ச பிறகு உதவி பண்ண எங்களுக்கு அது போதும் சார்.
ம்
எங்களுக்கு நாங்க மத்தபடி இங்கதான் இருக்கிறோம், எங்கேயுமே போல.
சரி சரி.
அப்புறம் அங்க இருக்கும்போது நாங்க எதுவும் பேப்பரு வாட்டர் can masala எதுவும் பொறுக்குவோம்.
ம் ம்
நாங்க கா நாலு காசு நம்ம கையில கடிச்சிடும்.
ம் ம்
அந்த சிட்டி மாதிரி கடையெல்லாம் கிட்ட கிட்ட இருந்துச்சு, டீ குடிக்கிறதுக்கு போயிடுவா, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போயிடுவா.
ம் ம் ம்
இப்ப அது கூட இல்லாம நாங்க இங்க இருக்கிறோம்.
ம்
இப்போதைக்கு எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்குது. எங்களுக்கு சாப்பாடு தண்ணி தான், அது மட்டும்தான்.
சாப்பாடு என்ன அரிசி அந்த மாதிரி கொடுத்தா கூட நீங்க செஞ்சு சாப்பிடுவீங்க.
அரிசி பருப்பு உங்க முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு வாங்கி தரீங்களோ அது எங்களுக்கு போதும்.
ஆ ஆ ம் ம்
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆக்கி தின்ற வரைக்கும் இருந்தா போதும்,
சரி சரி சரி.
அவ்வளவுதான்.
சரிம்மா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு சார்.
அப்படியா? ஓ சாரி சாரி சாரி.
வேளாங்கண்ணி போய் ஆட்டோ தான் ஓட்டும்.
படிக்கிறியா நீ? படிக்கிறியா?
இல்ல பொண்ணு கேட்டிருக்காங்க அவங்களுக்கு, அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது பாரு.
அப்படியா?
ஐயோ போல கழிப்பு
இப்ப
சரி சரி. என்னம்மா உன் பேர் என்னம்மா?
என் பேர் வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணியா? என்ன எத்தனை படிச்சிருக்கீங்க?
ஆறாவது பத்து நின்றுட்டோம்.
நின்ட்டீங்களா?
ஆமாம்,
சரி, உங்க வீடு உங்களுக்கு இப்ப வீடு கட்டுறாங்களா?
எங்களுக்கு வீடு வீடு இல்லை.
ம்
இப்போதான் புது கல்யாணம்
ஒரு
எல்லாம் ஒரே பொண்ணு.
ஆக போகுது.
போல்ல வீடு வாங்க கொடுத்த
ஓகே ஓகே.
இது
இல்ல இப்போ
போல்ல
பாம்பு கேரளி.
இப்போ உங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல?
ஆ இருக்கு.
அப்பா இருக்கிறாரு, அம்மா இல்ல.
அம்மா இல்லை.
அம்மா இல்ல. ஓகே சரி சரி. இப்போ உங்களுக்கு வீடு புதுசா கட்டுறாங்க, உங்களுக்கும் கட்டுறாங்களா வீடு? இப்போ
ஆ
ஆ, எங்க அப்பா வீடு கட்டுறாங்க
உங்க அப்பா வீடு கட்டுறாங்க,
ஆ
கட்டுறாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்போதான் கல்யாணம் ஆக போகுது.
இல்ல, இப்பதான் பொண்ணு கேட்டிருக்காங்க, இந்த மாசத்துல கல்யாணம்.
ம் ம்.
இப்போதான் கல்யாணம் ஆக போகுது. எங்களுக்கு எதுனா வீடு பார்த்து கொடுத்தா.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆன- ஒரு வீடு கட்டுறாங்க இல்லையா? அதுல அப்பா அப்பா எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கீங்க உங்க?
நாங்க
நீங்க எத்தனை பேர் உங்க கூட பிறந்தவங்க?
அஞ்சு பொண்ணு
அஞ்சு அஞ்சு போன்
அஞ்சு பொண்ணா?
அஞ்சு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க.
ஆ சரி.
ஒரு அப்பா இருக்கிறாங்க.
ஓஹோ.
ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. நாங்க மூணு பேர் நாலு பேர் இருக்கிறோம்.
ம் எ- உங்க அப்பாவும் உங்க தங்கச்சி அக்கா தங்கச்சிங்க மாதிரி நாலு பேர் இருக்கீங்க மொத்தம்.
ஆமா
ஆமா
இப்போ அந்த வீட்டுல தான் இருக்க போறீங்க நீங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆனா எங்க போ எங்க அவங்க எங்க தங்குவீங்க?
ஆமா, அந்த வீடு மாமியார் வீட்டு.
ரோடு மேலதான் இருக்கு.
நாங்க கல்யாணம் ஆன ரோடு மேலதான் இருக்கோம்.
ஏன் உங்களுக்கு உங்க வீட்டுக்காரர் வீடு இல்லையா?
அவருக்கு இருக்குது ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க இருக்குது இல்ல சார்.
ஆ ஆ ஆ.
ஆமா, அவங்களுக்கு
அவங்களுக்கு அவங்களுக்கு பார்க்கணும் இல்ல
இப்போ வீடு கட்டுறது வந்து ஒரு வீடு கட்டுறாங்கனாக்கா அது ரெண்டு பேர் தான் இருக்கு, ஒரு குடும்பம் தான் இருக்க முடியுன்றீங்க.
சார்.
சார்.
அம்லாமே போல் அம்லா அம்லாமே போல்.
இது ஒரே ஒரு புள்ள இருந்தா ஒரு வீட்டுல ஒரு அந்த மருமகளை விட்டு போயிடலாம்.
ம் சரி.
ஆமா,
எனக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு பசங்க மூணு பசங்க ஆறு பசங்க ஏழு பசங்கன்னு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருந்தா ஒரே வீட்டுல வந்து எப்படி நம்ம குடும்பம் நடத்துறது?
தங்க முடியாது. ம் ம் ம்
இப்ப அந்த நாள்ல வந்து காடு மேடுல நாங்க எங்க வேணாலும் தூங்குவோம், எங்களுக்கு
ம் ம்
அப்ப சகஜமா இருந்தோம்.
கேட்கறதுக்கு ஆளே இல்லை.
ஆமா ஆமா.
இப்ப இந்த காலத்துல சகஜமா இருக்க முடியாது சார்.
இந்த காலத்துல வந்து சிட்டி ஆயிடுச்சு.
ம் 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 ம்
சிட்டி இருக்கும்போது நாங்க எங்கன்னா இப்போ வெளியில உட்காந்த கூட எங்களுக்கு கேள்வி கேட்கறாங்க, என்ன பண்ற ஏது பண்ற என்ன செய்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
கேட்கறாங்க. ஆமா. ம் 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 ம்
அதனால இப்போ எங்களுக்கு எங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கூட இப்ப கல்யாணம் பண்ணாத குழந்தைங்க பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா வீடு வாசல் இல்லை.
இப்போ குழந்தைங்க வீடு வாசல் இருந்தா வீடு வாசலோட பசங்க வரட்டும்,
என்ன
ம் ம் ம்
கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி பொண்ணுங்க அப்படி அப்படியே வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. ஆ, ஆ, ஆ.
இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் கூட இருக்கிறாங்க.
எனக்கா போற இடத்துலயும் வீடு இல்லைன்னா அங்கேயும் போய் த- வெளியே தங்க வேண்டியிருக்கும்.
நாங்க எப்படி தங்குறது, எப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி சாப்பிடுறது?
கல்யாணம் பண்ணி ரோட்ல தான் தங்கு.
ம் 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 ம்
எல்லாம் புது புது ஜோடிக்கு ஒரு ஒரு வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு நன்றியா இருக்கும் சார்.
புது புது ஜோடிங்களுக்கு ஒரு ஐம்பது ஒரு நூறு வீடுக்குள்ள சேர்த்திருக்கிறேன் சார்.
ம் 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 ம்
அந்த நூறு வீடு வந்து கல்யாணம் பண்ண குடும்பம் வந்து ஐம்பது வீடு.
ம்
மெயின் ரோட்ல, ரோடுல, இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல, பஸ் ஸ்டாப்ல அவங்க குடும்பம் சேர்த்து ஒரு ஐம்பது வீடு
ம் ம் ஓ, இப்போ இப்போ வீடு கட்டி கொடுத்தா இன்னொரு ஐம்பது பேர் வந்து ஐம்பது குடும்பம் வந்து வீடு இல்லாம தான் இருப்பாங்களா?
இருக்காங்க.
ஆமா சார்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ அவங்க
ஜோடி ஜோடி எப்ப எப்ப கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல.
ஜோடி ஜோடி ஜோடியா இருந்தா கூட சரி, ஜோடி ஜோடி இல்லைன்னா கூட சரி.
அவங்க அவங்க கொடுங்க. ம் ம் ம்
ஆமா,
இப்ப இந்த ஊர்ல ஆளுங்க இருக்கிறாங்கல்ல, எங்க ஆளுங்க இருந்தாக்கா எங்கேருந்தோ ஒரு குடும்பம் வந்துடுவாங்க, வீடு இல்லாத குடும்பம் வந்துடுவாங்க.
ம் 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 ம்
ஏன் படுக்கிறதுக்கு வசதி இல்லை, இங்க உட்காருமா சாப்பிடுமான்னு சொல்ல முடியாது.
ம் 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 இப்போ அந்த மாதிரி பண்ணாக்கா கவர்மெண்ட்டுக்கே ஒரு குழப்பமா இருக்குமே, யார் எங்க தங்கியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க ரொம்ப வருஷமா இருக்கிறவங்க ஓகே வீடு கட்டி தராங்க.
நாங்க ஒரு லிஸ்ட் எழுதி கொடுக்குறோம் சார்.
நீங்க அந்த மைக் அவங்க கொடுங்க. இப்போ ஆ
யார் யாருக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லி, யாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவங்க அவங்க ஜோடி ஜோடியா நாங்க பேர் எழுதி ஒரு லிஸ்ட் நாங்க கொடுக்குறோம்.
ம் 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 ம்
அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உதவி பண்ண நாங்க நன்றியா இருப்போம்.
ஓ
எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும். ரோட்ல தூங்குறதுக்கு எங்களுக்கு அசிங்கமா தான் இருக்குது சார். இந்த மாதிரி ரோட்ல தூங்கிக்கிட்டே இருந்தா ஜோடி ஜோடியா அவங்க பாக்குறவங்க வரவங்க ஒரு தப்பான பார்வை பாக்குறாங்க.
ம் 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 பாப்பாங்க. ஆமா
யாராச்சும் நம்ம பக்கத்துல வந்து படுத்துட்டாங்க நம்மளுக்கு தானே அசிங்கம்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப நம்மளுக்கு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லைன்னு அப்ப நம்ம மனசுக்குள்ள தோண்டிக்கோங்க.
ஓகே. ஆமா.
அதே மாதிரி ஒரு ஒரு நூறு ஜோடி இருக்கும். அந்த நூறு வீடு ஒரு கட்டி கொடுத்த ஒரு இடத்துல உங்க பேரு சொல்லி எங்க நாங்க நன்றியா இருப்போம்.
ம் நூறு ஜோடினா இப்ப நூறு பேர் இருக்கீங்க, ஐம்பது பேருக்கு வீடு கட்டி தராங்க. இப்போ இன்னொரு ஐம்பது பேர் நீங்க வீடு இல்லாம மரத்தடியில பஸ் ஸ்டாண்ட்ல
ஆமா.
குழந்தைங்க
ஆஹ்
தங்கிருக்கீங்க.
குழந்தைங்க இருக்குது.
ரயில் ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு எங்கெங்க தூங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அங்கங்க வியாபாரத்துல போவாங்க. என்ன படும்,
ஆமா. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா நீங்க அங்க தங்க முடியாது, அந்த ஒரு வீட்டுல தங்க
தங்க முடியாது.
அதனாலதான்
முடியாதுன்றதா நீங்க வெளியே போயிடுறீங்க.
ஆமா, அவ்வளவுதான் சார்.
ஓஹோ. இப்ப அங்க வெளியே இருக்கிற குடும்பத்துக்கும் சேர்த்து இப்ப வீடு கட்டி தரணும்ன்றீங்க.
ஆமா,
ஆமா, ஜோடியா இருக்கிற இப்ப எல்லாம் கல்யாணம் ஆக
சரி,
இந்த இடம் இல்ல சார், வேற
போகுது இல்ல சார்.
வேற எங்கேயாச்சும் வேற எங்கேயாச்சும்.
இடத்துல கூட பாத்து அதுல
ஒரு
ஆ.
வேற இடம் பாத்து கூட கொடுக்கல சார்.
வசதியான இடத்துல.
ம் ம்
ஏதோ நெல்லூர் பக்கம், திருப்பூர் பக்கம், கேளம்பாக்கம் பக்கம்
ம் ம் ம்
ம்.
அப்படி கொடுத்தா அதில் அப்படி கொடுத்தா கூட எங்களுக்கு அந்த அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாதுகாப்பா இருக்கு சார்.
ம் சரி சரி,
இது நம்ம மானத்துக்கு வா மானத்துக்கு தான் வாயிரும், ஈனத்துக்கு வாயக்கூடாது சார்.
கரெக்ட் கரெக்ட்.
இப்ப இருக்கிற இப்ப என் என் வீட்டுல கூட பொண்ணுங்க இருக்குது, உங்க வீட்டுல நாலு பொண்ணுங்க இருக்குது.
ம் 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 ம்
இந்த காலத்துல
இப்ப நாலு பொண்ணுல வந்து வீடு இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
பசங்க வர்றது கூட வீடு இல்லாத பசங்க தான் வர்றாங்க.
ஒருத்தர் பட்டிக்காடு வருவாங்க, இல்லாத இடத்துல வந்து நம்ம கிட்ட பொண்ணு கேட்பாங்க.
ம் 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 கேட்பாங்க. ஆமா ஆமா.
இருக்கிறவங்க வந்து பொண்ணு கேட்பாங்க, அப்ப அவங்களுக்கு வீடு கிடைக்கும்.
ம்.
அப்ப இல்லாதப்பட்டவங்களுக்கு வீடு இல்லைன்னு வந்து பொண்ணு கேட்ட நம்ம எங்க இருக்கணும்? ரோட்ல தான் சேஃப்டி பண்ணணும்.
ஆமா.
அது நம்ம அப்பா அம்மா வீட்டுல போனா நீங்க கல்யாணம் பண்ணி போயிட்டீங்க, நம்ம ஒரு அவ்வளவுதான். இப்ப நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் அவ்வளவுதான், நீங்க பார்த்து உங்க வேலை பார்த்துட்டு போங்க, எங்க வேலை நாங்க பார்த்து போறோம்,
நீங்க எங்க சம்பாரிச்சு வீடு வாங்க வாசல்
ஆ
அவ்வளவுதான்.
வாங்குன்னு சொல்றாங்க.
நீங்க இருக்கிற வரைக்கும் சேர்த்து எதுன்னு ஒரு இடத்துல வீடு வாங்குன்னு சொல்ல.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணோம், வாங்க நம்ம ரோட்லயே இருந்து சாப்பிட்டு எதுவும் நம்ம காலத்தை ரோட்லயே வாழ்ந்து போகல. இப்ப நம்ம வயிற்றுல பிறக்கிற குழந்தையெல்லாம் அம்மா உங்களுக்கு வீடு இருக்குது இல்லை நீ, அப்ப அவங்க கேட்பாங்க, நம்ம என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
கேட்பாங்க கேட்பாங்க. கரெக்ட். இப்பமா நீங்க நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல ரயில்வே ஸ்டேஷன் தங்குறீங்க இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு எதுவும் யாரும் வந்து தொந்தரவு பண்ணலையா? தொந்தரவு பண்ண இருக்கும்ல?
தொந்தரவு பண்றாங்க
நிறைய தொந்தரவு பண்றாங்க குடிகாரங்க.
பண்றாங்க, தெரிச்சு அனுப்பிடுறோம்.
ஆ ஆ.
குடிகார வந்து இருக்கிறாங்க, பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க.
சார்.
நாங்க தான் சொல்லி ஐயா நீங்க அப்படி போங்க அப்படி போங்க, ஒரு தப்பான பார்வத்துல நம்ம பாப்பாங்க.
ம் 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 ம்.
இப்போ நம்ம வீட்டுக்காரர் இருந்து கூட ஒரு வேலைக்கு போயிடுச்சுன்னா நம்ம ஒண்டியா தான் அந்த இடத்துல இருப்போம்.
ம். இருக்கணும். ஆமா ஆமா. ம்
ஒரு ஓரத்துல நம்ம தான் இருப்போம். நம்ம வீட்டுக்காரர் வேலைக்குமா நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ஒரு குடிகாரவோ எவனோ வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டானா அப்ப நம்ம ஒருத்தர் இருக்கிற லேடிஸ் என்ன சொல்லுவாங்க? தெரியாம அவங்க அசிங்கமா பேசிட்டு போவோம். அப்ப நம்மளுக்கு அசிங்கமா இருக்குமா இல்லையா?
ஆமா, கரெக்ட்
அதுக்காக தான் ஒரு உதவியா நீங்க ஒரு வீடு கட்டி கொடுக்குற வேலைக்கு இருக்கிற
கரெக்ட் கரெக்டுமா. இப்போ கல்யாணம் ஆனதுமே நீங்க தனியா பிரிஞ்சு வீடு தங்க வசதி எல்லாம் பிரிஞ்சு போயிடுறீங்க. இப்போ வெளியே தான் நீங்க வாழ்க்கை நடத்துறீங்க, குடும்பம் நடத்துறீங்களா?
வெளியே தான் இருக்கணும் சார் நம்ம.
ஆமா,
ஆ. ம் ம்
இப்ப இருக்கிற குழந்தைங்க எல்லாம் யூடியூப் வந்துச்சு, போன் வந்துச்சு, அதுல பாதி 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 இப்ப பாதி குழந்தைங்க
ம்
அப்படி இல்லை
கத்துக்கினாங்க.
ம்.
சார், இப்போ போ
கொடுங்க கொடுங்க கொடுங்க. எல்லாரும் பேசுறேன், எல்லாரும் பேசுறேன். ஆ.
அப்படி இல்லை சார், அப்படி சொல்லக்கூடாது.
ம்
இப்போ வந்து அந்த காலத்துல வந்து ஒவ்வொரு வீட்டு இருந்துச்சு.
ம்
அந்த காலத்துல பிறக்கும் போது பொண்ணுங்க எல்லாம் ஒவ்வொரு வீட்டு கட்டிட்டாங்க. இப்ப இந்த காலத்துல வந்து எங்க ரேஞ்சுக்கு வந்து நாங்க அப்பா அம்மா கிட்ட தான் கேட்போம், என்னப்பா எல்லா பேருக்கும் ஒரு பொண்ணுங்களுக்கு எல்லாம் வீடெல்லாம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம். கேட்பீங்க. ஆமா.
இப்ப நாங்க பிறக்கும் போது எங்களுக்கும் வீட்டுக்காரர் வந்து அப்ப எங்களுக்கும் ஒரு வீடு இருக்கணும்ல, எங்களுக்கு ஒரு ஆஸ்தி இருக்கணும்ல.
ம் ம்
அப்ப எங்க வீட்டுக்காரர் வந்தாலும் நாங்க எங்கன்னு இருந்து ஒரு குடும்பம் வாங்குவேன். அது மாதிரி நாங்க கேட்போம். எங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவோம், மா நம்ம அந்த காலத்துல பொறுக்கிற குழந்தைங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு வீடு இடத்துல புடிச்சு புடிச்சு வச்சிருக்காங்க.
ம்
நீங்க வந்து இப்ப பொருந்தீங்க, இப்ப எங்க நம்ம வீடு போய் தேடணும்?
ம் ம் ம்.
நம்ம ஒழிச்சுதான் ஒரு வீடு கட்டும் போது ஒரு வீடுக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கேட்டா நம்ம எங்க போய் ஒழிக்க முடியும்?
ஆமா, ஆகுது. ஆமா
இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஓட்டணும். உங்க வீட்டுக்காரர் வந்துட்டானா எங்கன்னு நீங்க ரோட்ல இருங்க இல்லையா எங்கன்னு இருந்து சாப்பிடுங்க அப்படிதான் சொல்றாங்க. அப்ப நம்ம மூலத்துல என்ன பண்ண முடியும்? எதுன்னு ஒரு முயற்சி பண்ணாதான் நம்மளுக்கு எதுன்னு ஒரு வழி கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும். கரெக்ட் கரெக்ட்
அந்த ஆண்டவை எப்பன்னு நம்மளுக்கு வழி கிடைக்காம போயிருமா?
கரெக்ட்.
எந்த இடத்துல ஒரு வழி கிடைக்கும், எந்த மூலத்துல வந்து அந்த ஆண்டவை இறங்கிட்டு வந்து நம்ம கொடுப்பாங்க.
சரிம்மா.
யாராச்சும் நம்ம கிட்ட உதவி கேட்டா எந்த ஒரு தெய்வத்தை மாதிரி வந்து நம்ம கிட்ட வாங்கம்மா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, நீங்க எத்தனை ஜோடி இருக்குதோ அத்தனை ஜோடி பேர் எழுதி கொடுங்க, எத்தனை சேஃப்டி பண்றோமோ நான் அங்க சேஃப்டி பண்ணி விடுறோம் அப்படின்னு ஒரு மூலத்துல வருவாங்கல்ல.
ம் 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 ம். எவ்வளோ கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரிதான் நாங்க ஏன்னா இந்த மாதிரி சொல்லி அனுப்புறோன்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிக்கிறீங்களா, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, இல்லாத வரைக்கும் இது வேண்டாம்,
ம் ம். சரி சரி.
சரி, ஓகே.
சொல்ல முடியும்.
இப்போ வந்து கல்யாணம் ஆடி தனித்தனியா இருக்கிற ஜோடிக்கும் கணக்கு எடுத்து அவங்களுக்கும் வந்து வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு எல்லாம் எல்லாருமே பாதுகாப்பா இருப்பீங்க.
ஆமா
பாதுகாப்பா இருப்போம்.
அதுதான். சரி சரி சரி.
உங்க கையால எவ்வளவு முடிஞ்ச இருக்குமோ
ம் ம்
சரி சார், இப்போ அந்த காலத்துல நாங்க மடக்கிறது இருந்திருந்தா
அவ்வளவு முடிஞ்ச வரைக்கும் எத்தனை ஜோடி இருக்குதோ.
ம்
நாங்களும் நிலம் பூமி கைனி எல்லாம் வச்சிருப்போம்.
ம் ம்
இங்க உக்காந்தா இங்க துரத்திடுவாங்க, அங்க உக்காந்தா அங்க துரத்திடுவாங்க.
ம் ம்
இப்போ சேஃப்டி பண்ணது வந்து அந்த காலத்துல யாரோ ஒருத்தர் தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கொடுத்து சேஃப்டி பண்ணாங்க.
ம் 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 ம்
அது யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்ல வரீங்க?
ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூம் கட்டி கொடுத்தா எங்களுக்கு பரவாயில்ல சார்.
ம் ம்
அவங்க குடும்பத்தோட ஒரு ரூம்ல இருப்பாங்க, நம்ம ஒரு குடும்பத்துல நம்ம நம்ம ஒரு ரூம்ல இருக்கலாம்.
ம் ம்
ஒரே ரூம்ல இருந்து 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 ரொம்ப இதாயிட்டோம்.
ம் ம் ம்
அவன் பேசுறது நம்ம கேட்கணும், அவன் தூங்குறது நம்ம பார்க்கணும், அவன் நம்ம தூங்குறது அவங்க பார்க்குறோம்.
ம் ம்
இதோ ஒரே கூச்சமா இருக்குது. ஒரு ஒரு நேரத்துக்கு அவங்களுக்கு விட்டுட்டு ரோட்ல போய் தூங்குறோம்.
ம் ஓ, இப்போ இப்போ நீங்களும் உங்க வீட்டுக்காரர் ஒரு வீட்டுல இருக்கீங்கன்னாக்கா அதே வீட்டுல உங்க பையனும் உங்க மருமகனும் இருக்க வேண்டியிருக்குன்றீங்க.
அப்படியே காலம் எடுத்துட்டு. ஆமா, அதனால தான் நாங்கள் ரோட்ல போய் தூங்குறோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
அதனால ரெண்டு ரூம் கட்டி கொடுத்தா அவங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க, நம்ம ஒரு ரூம்ல இருக்கலாம்.
ம் ஒன்றுல ஒரு இடையில ஒரு செவுரு ஒன்று போடணுன்றீங்க.
ஆமா, நடுவில் ஒரு ஷவர் போட்டி அப்படிதான்.
ம் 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 ம்
ஆனா ஹால் இருக்கட்டும், ஹால் ஃப்ரீயா இருக்கட்டும். சாப்பாடு ஆக்குறது, பாத்ரூம் ஒன்னா ஒரு பாத்ரூம் இருந்தா போதும்.
ம் ம்
நம்ம சென்னையில இதை எவ்வளவு கொடுத்திருக்கிறாரு.
கொடுத்துருக்குறாங்க. ஆ ஆ ஆ.
அந்த ஐயாக்கு நன்றி தான் சொல்லணும்.
இதான் வீடா?
இல்ல இல்ல,
இது வந்து டெம்பரரி வீடு.
ஆமா
ம் ஓகே.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கேஸ் ஏற்றி வந்து நாலு நாள் சமைச்சு வச்சு காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சா?
ஒண்ணு எங்க போறது? அதனால தான் அடுப்பு வேற வச்சிருக்கிறோம். ஆ, இதுதான் நம்ம வீடு பாருங்க.
டிவி அதிலே மாட்டிடலாம் டிவி.
ஆ, மாட்டியாச்சு.
ஓகே. ஃபேன் நீங்கள் போட்டீங்களா அவங்களே போட்டாங்களா?
அவங்களே போட்டாங்க.
அவங்க அந்த பேன் அவங்க போட்டாங்க.
ஓகே.
பேன் போட்டது போட்டாங்க. இந்த பக்கம் போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
ம் காலாண்ட போட்டாங்களா?
காலாண்டு போட்டாங்க. ஆ, கால் தான் காத்து வாங்குது.
சுவிட்ச் பாக்ஸ் வச்சிருக்காங்களா?
ஆ, சுவிட்ச் பாக்ஸ் வச்சிருக்காங்க.
நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆ
பரவாயில்ல பரவாயில்ல. ஃபேன் போட்டிருக்காங்க, சுவிட்ச் பாக்ஸ் வச்சிருக்காங்க. நல்லா கீழே
ஆமா, டேபிள் ஃபேன் நாங்க மாட்டி வச்சிருக்கிறோம். கொக்கில போட்டு மாட்டி வச்சிருக்கோம்.
வெயிலுக்கு ரெண்டு ஃபேனை தான் தா தாக்கு பிடிக்க முடியல.
ஆமா, வெயில் தாங்க முடியல.
ஆ
போங்க உள்ள போங்க சார். எப்படியா?
பரவாயில்ல, தெரிஞ்சு எல்லாம் கவர் ஆகுது எல்லாம்.
ஆ, எல்லாம் கவர் ஆகுதா? அதான்
சரி சரி.
ஆனா காலியா இடம் கூட திறந்து விடுறேன் சார், நீங்க பாருங்க.
ம் ஓகே. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
இந்த காலி வீடு இது கிடக்குது.
ஆ
காலி வீடு எப்படி இருக்கு பாருங்க. இந்த பெண்ணு இது ஒரு காலி ஒரு ரூம்னா இப்படி இருக்குது. அதுல பொருள் கிருள் வச்சுட்டு
ம் ம்
பேன் பாருங்க.
அப்படியே வந்து உள்ள கவர் பண்ணுங்க.
ம்.
இது வந்து இவங்க
போட்டாங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு பெக்கு போட்டிருந்தா நல்லா இருக்கும் சார்.
ம் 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 இப்போ இந்த வீட்டுக்காரங்க இன்னும் வரலையா? அங்க இருக்காங்களா? வீடு உடைக்கிறதால அங்க போயிருக்காங்க.
ஆ வரல சார், இருக்காங்க.
வீடு உடைக்கிறதால அங்க போயிருக்காங்க.
எல்லாம் அங்க இருக்காங்க. ஆமா,
சரி சரி. இதே மாதிரி தான் எல்லாம், இதே மாதிரி தான்.
எல்லாம் இதே மாதிரி தான், இதே ஆளுதான் எல்லாம் மொத்தம்.
கவர்னர் மாளிகையில வந்து உட்காந்துட்டீங்க சேஃப்டியா.
ஆமா,
ஆமா சார், இந்த மாதிரி இடம் கொடுக்க மாட்டாங்க சார் எங்களுக்கு.
கொடுக்க மாட்டாங்க. ஆமா ஆமா, ரொம்ப பாதுகாப்பான இடம்.
நல்ல பாதுகாப்பான இடம்.
பாதுகாப்பான இடத்த கொடுத்ததுக்காக தான் நின்று சொல்றோம்.
ஒரு ஈ காக்கா கூட சவுண்ட் இல்லை, வேற இடத்துல கொடுத்துருக்காங்க.
சவுண்ட் இல்லை.
இதுவா சரக்கு அடிக்க வந்து அது பண்ணி இது பண்ணி நல்லா கோச்சல் பண்ணி நான் மச்சான் என்ன ஆகணும், என்ன மீன் ஆகணும், என்ன ஆகணும், இது ஆச்சா இது ஆச்சா அப்படி சரக்கு அடிச்சு வந்து வந்து உக்காந்து சரக்கு அடிப்பாங்க எங்க கூடயே.
ம் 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 ஆ கேட்பாங்க. ஆ. ம் ம் ம்
ஏம்பா கொஞ்சம் போங்கப்பான்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. எங்க ஊர்ல வந்து எங்களுக்கு என்னடா மிரட்டுறேன்னு கேட்பாங்க.
ம் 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 யாரும் உள்ள வர முடியாது.
இது நல்லா வசதியா இருக்குது எங்களுக்கு, ஒரு தொல்லையும் இல்லை, யார் பிரச்சனையும்
ஆ ஆ
யாரும் வரல இனிமே,
இல்லை. ஒரு ஈ காக்காவது வர்றாங்களா?
ம் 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 பார்த்தேன் பார்த்தேன், நம்ம ஆளுங்க மட்டும் தான் இருக்காங்க.
எங்களை தவிர யாரும் வர மாட்டாங்க இங்க.
ஆ வர மாட்டாங்க. ஆ ஆ
ஏதோ வந்தாங்களே இந்த கட்டி கொடுத்தாங்க அதிகாரிங்க யாருங்க வந்தா அவங்க தான் வந்து பார்த்துட்டு போவாங்க.
பார்ப்பாங்க. ஆ ஆ ஆ
வேற யாரும் வர்ற மாதிரி இல்லை இங்க, சான்ஸ் கிடையாது.
வர இங்க யாரும் வர மாதிரி இல்லை.
ஓகே ஓகே Okay okay.
ஆனா இது மாதிரி எவ்வளவு பொண்ணுங்க இருந்தாலும் பயம் இல்லாத தூங்கல சார்.
ம் தூங்கலாம்.
நாங்க ரெண்டே ரெண்டு குடும்பம் தான் முன்ன வந்து இருந்தோம்.
ம் ம் ம்
எந்த தகவலும் இல்லை. ஒரு சின்ன
இப்போ மீதி பேர்லாம் இப்போ அங்கே வீடு உடைக்கிறதால அங்கே இருக்காங்கல்ல,
ஆ அங்க பாக்குறாங்க சார், அந்த
ஆமா, அவங்க
அங்கே பார்க்குறாங்க.
வீடெல்லாம் எப்படி
ம்
எப்ப வர்றாங்களோ என்னன்னு தெரியல,
ஓட்டுறாங்க.
தெரியல. ம் ம் இப்போ இப்போ சமயத்துக்கு அரிசியும் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்னும் ஒன்னும் புரியல. அதனாலதான் ஆமா அரிசி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆபீசருக்கான் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம் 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 ம்
அறுபது வீடு, அறுபது வீடுக்கு உங்களுக்கு அரிசி பருப்புக்கு நான் ரெடி பண்ணிடுறேன், அறுபது மூட்டை அரிசி கொடுத்துட்றேன், எண்ணெய் பருப்பு எதை இருந்தா கூட நாங்க எல்லாம் வீட்டு வீட்டுக்கு நான் கொடுத்துட்றேன், நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம், நீங்க சாப்பிட்டு அது முடிஞ்ச பிற்பாடு கேட்ட கூட நாங்க இன்னும் பண்ணுவோம், உங்களுக்கு நாலு மாசம் அஞ்சு மாசம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறோம், அது கட்டி முடிக்கிற வரையிலும் நீங்க எது வேணுமோ எங்ககிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் சூப்பர் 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 சூப்பர். ம் பண்ணுன்றாங்க. ஆ ஆ ம் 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 சொல்லிட்டாங்க. ஓகே ஓகே.
தண்ணி கார்பரேஷன் வாட்டர் ஒன்று வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 வந்துடும்.
நாளைக்கெல்லாம் கார்பரேஷன் வாட்டர் வந்துடும். கார்பரேஷன் வாட்டர் வச்சுதான் நீங்க குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, இது குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அது
இந்த
ம் சரி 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 பண்ணிட்டாங்க.
பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் வசதி பண்ணிட்டாங்க. டாய்லெட்ல இருந்து பிடிச்சி குளிக்கிற பாத்ரூம் ஃபுல்லா பண்ணி
ம் ஃபுல்லாக
சார் அந்த
கொடுத்துட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
வீட்டுல கூட இந்த வசதி இல்லை சார்.
நாங்க இருந்த நாங்க
ம் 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 இல்லை இல்லை, இப்போ அந்த வீட்டுக்கு எல்லா வசதியும் பண்ணி தருவாங்க.
ஆ
ம் ம் நல்லா இருக்குது.
நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டோட இது நல்லா இருக்கு சார். இப்போ இப்போ இதுக்கு மேல புதுசா கட்டி கொடுத்தாங்கன்னா நல்லா அருமையா பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ புதுசாக கட்டுற வீடு இதோட சூப்பராக இருக்கும். அது நல்லா பண்ணி கொடுப்பாங்க, பண்ணி கொடுப்பாங்க.
இங்கே இவ்வளவு அருமையா பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னா அங்க பண்ண
அதான்
ம் ம் சூப்பராக டைல்ஸ் கா
மாட்டாங்களா? ஆ அங்க
ஆ சூப்பரா
காமிச்சாங்க ஒரு வீடு,
சூப்பரா தான் பண்ணி கொடுப்பான்.
வந்து சாரே வந்து காமிச்சு போனாரு, வீடு பாரு, இது மாதிரி டைல்ஸ் போட்டு இது மாதிரி தான் கட்டி கொடுப்போம் உங்களுக்கு, நீங்க பாத்துக்கோன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டே போயிட்டாங்க, காமிச்சிட்டே போயிட்டாங்க.
என்கிட்ட கட்டி கொடுத்த வீடு காமிச்சாங்க. காமிச்சாரு காமிச்சாரு. ம் ம் சரி சரி சரி.
இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாது.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
இங்க இருக்கிறதுக்கு பாதுகாப்பா இருக்கிறோம் எங்களுக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷங்க.
ஆ நன்றி சார், நன்றி,
நன்றி நன்றி ஐயா, நன்றி.
ரொம்ப நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நாங்க நீங்க நாங்க narikuravar மக்களுக்குன்னு சொல்லி இங்க வந்திருக்கிறீங்க.
ம் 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 ம்
ஆனா நீங்க உங்க மனசுல தோண மாரி நீங்க இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறீங்க.
ம் ம் ம்
எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் கட்டி கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அவங்களுக்கு அந்த மாதிரி narikuravar மட்டும் உங்களை பக்கம் இருக்கணும் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நிஜ நிஜமே சொல்றேன், இந்த மாதிரி பாதுகாப்பு எங்களுக்கு கொடுத்த மாதிரி மற்ற குடும்பத்துக்கும் கொடுக்க உதவி பண்ணுங்க ஐயா.
கொடுக்கணும். சரி சரி சரிம்மா
எல்லா பேருக்கும் உங்க பேர் புகழணும் ஐயா.
சரிம்மா, ரொம்ப நன்றி நன்றி.
அதுக்கு நன்றி.